மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
யார் நாசமா போய் நடுத்தருவில் நின்னாலும் யோசிக்கவே மாட்டாரு. அவருக்கு கவலை எல்லாம் உலகத்துல இருக்கிற பணக்காரங்க நல்லா இருக்கணும், அப்புறம் கட்சியில சுரண்டி திங்கிற சில்லற கும்பல் நல்லா இருக்கணும்னு நினைப்பாரு பாவம். இந்த நாட்டுக்கு நட்டமா நிப்பாட்டின அறுத்து தள்ளின நம்முடைய பிரைம் மினிஸ்டரோட ஐக்கியமாகி இந்த நாட்டை அப்படி நட்டகமா நிக்க வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. tamilnadu ல modi இல்ல, modi பெரியப்பா வந்தாலும் modi தாத்தா வந்தாலும் 4 ஓட்டை நறுக்குன்னு உங்களால வாங்க முடியாது. வணக்கம் தோழர்களே. tamilnadu ல தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அது நம்ம அக்கா குஷ்பு சும்மா பதறாங்க சதறாங்க. மேடையில ஏறி அக்கா கதர்னதுல அவங்களே அறியாம நம்ம அண்ணன் இபிஎஸ் வந்திருக்காரு, நம்ம அண்ணன் இபிஎஸ் வந்திருக்காரு, நம்ம அண்ணன் இபிஎஸ் வந்திருக்காருன்னு ஒளர கூட்டமே நொந்து நூடுல்ஸ் ஆக அசிங்கப்பட்டு போய் நின்றுருக்காங்க நம்ம அக்கா குஷ்பு. அது ஒண்ணும் உங்களுக்கு புதுசு இல்லையே. போற போக்குல எல்லாம் புடனில அடி வாங்குறதும் அவமானப்படுறதும் எதுவுமே நடக்காத மாதிரி அப்படி முகத்தை அப்படி வச்சுட்டு போறதும் அக்காவுக்கு ரொம்ப சர்வசாதாரணங்க. அதுல இன்னைக்கு ஒரு அசிங்கமாயி போச்சு, அக்கா நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க. அதோட நேத்து modi வருகிறார், tamilnadu திரண்டுருச்சு. tamilnadu அப்படியே பூரா கும்பலா போய் modi யை பார்க்க போயிட்டாங்க. modi யை பார்க்க இப்படி எல்லாம் உருட்டுச்சுல்ல இந்த காவி கும்பல. கடைசியில பார்த்தா பள்ளிக்கூடத்துல இருக்கிற குழந்தைங்களை கூட்டு வந்து கூட்டம் சேர்த்திருக்கு இந்த கும்பல. அப்புறம் என்ன, பொலேர் பொலேர்னு புடனில அடி வாங்கி இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்டே மிதி வாங்கிட்டு நிக்குது இந்த RSS BJP சங்க பரிவார் கும்பல். நமக்கு சந்தோஷம் தானே. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அம்மா நிம்மியம்மா இருக்காங்கல்ல, நிம்மியம்மா வழக்கம் போல போற இடத்துல எல்லாம் மதம் கோயில் நம்மளை அழிக்க போறாங்க, நம்ம அவ்வளவுதான் முடிச்சிட்டோம் நம்மள அப்படின்னு உருட்டுவாங்கல்ல. அப்படி உருட்டுனது தேர்தல்ல பிரச்சனை உண்டாக்கியிருக்கு. மதவாத பிரிவினைவாத அரசியலை பேசக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் ஆல்ரெடி சொல்லியிருக்கு. அப்படி இருந்தோம் ஒரு அமைச்சரா இருந்தோம் அரை இன்ச்சு கூட மூளை இல்லாம அம்மா பேசி சிக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் நாம் கொண்டாட வேண்டிய இடம் இல்லையா? அதனால கொண்டாடிடலாம்னு பாக்குறேன் தோழர்களே. இன்னைக்கு ஜி வந்திருக்காரு, 56 இன்ச் modi ஜி. எவன் வீட்டுல இலை விழுந்தாலும் திரும்பி பார்க்காதவர், யார் நாசமா போய் நடுத்தருவில் நின்னாலும் யோசிக்கவே மாட்டாரு. அவருக்கு கவலை எல்லாம் உலகத்துல இருக்கிற பணக்காரங்க நல்லா இருக்கணும், அப்புறம் கட்சியில சுரண்டி திங்கிற சில்லற கும்பல் நல்லா இருக்கணும்னு நினைப்பாரு பாவம். சரி, அது நல்ல மனுஷன் தானே, கட்சிக்காரனவா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாருல, அவர் தமிழ்நாட்டுக்கு ஆவுனா வந்துடுறாரு, ஆவுனா வந்து நிப்பாரு, டென்ட் அடிச்சு தமிழ்நாட்டுல உட்கார்ந்துருக்காரு. அதோட மட்டுமா, ஜி இன்னைக்கு பெரிய பொதுக்கூட்டத்துல பொளந்து கட்ட போறான்றாரு. எப்படியும் ஜி பேசும்போது மொத்த சேரும் காலி ஆயிரும். நாளைக்கு நமக்கு செம கண்டென்ட் இருக்குங்க, அடிச்சு ஓட விடலாம். அப்படியான சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. அந்த மேடையில சின்ன சின்ன சில்லண்டி தலைவர்களை எல்லாம் ஏத்தி எல்லாரையும் பேச வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்குங்க. கூட்டணி கட்சிகளை எல்லாம் மேடையில் ஏற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கிறது இந்த RSS BJP சங்க பரிவார். அப்படி என்னங்க கூட்டணி அமைஞ்சு போச்சுன்னா, ஒரு ஓட்டும் வாங்காத, ஒரு எம்பி சீட்டும் வாங்காத, தமிழ்நாட்டுக்குள்ள ஜெயிக்கவே முடியாதுன்னு இருக்கிற லெட்டர் பேடு கட்சிகள்லாம் தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் மிகப்பெரிய மகா கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம்னு அண்ணாமலை உருட்ட அதை நம்பிட்டு கிடக்குறாரு நம்ம ஜி 56 இன்ச்சு modi. அதுதான் நமக்கு இருக்கிறதுல சிரிப்பான விஷயமே. சோ இங்க இருக்கிற அந்த சில்லண்டி லெட்டர் பேடு கட்சிகள்லாம் மேடையில உட்கார்ந்துருக்க, அதுலயும் நம்ம அண்ணன் சரத்குமார்லாம் மொதாலா போய் மேடையில உட்காந்துருக்காருங்க. ஏன் தெரியுமா? எதுக்கு உட்காந்துருக்காரு தெரியுமா? நடுராத்திரி திடீர்னு அவர் யோசிச்சார். நடுராத்திரி திடீர்னு எந்திரிச்சு யோசிக்கும் போது, இனி நாம கட்சியை தனிச்சு வச்சிருக்க கூடாது, இந்த நாட்டுக்கு நட்டமா நிப்பாட்டின அறுத்து தள்ளின நம்முடைய பிரைம் மினிஸ்டரோட ஐக்கியமாகி இந்த நாட்டை அப்படி நட்டகமா நிக்க வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. யார்கிட்ட கேட்கலான்னு பக்கத்துல இருந்த ராதிகாமாவை எழுப்பி, நம்ம இனிமேல் நம்ம கட்சியை கொண்டு போய் அங்க சேர்க்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ராதியம்மா என்ன சொல்லும், பாவம் அந்த மனுஷன் தனியா தெரியறதுக்கு அங்க இருக்கிற நாலு சில்லண்டிகளோடய சேர்ந்து தெரியட்டும்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு. போய் சேரியா, நீ எங்க இருந்தாலும் நான் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல அண்ணாத்த போய் அப்படியே ஜாயின் பண்ணதான் நம்ம RSS BJP சங்க பரிவார் கும்பல். அப்புறம் என்ன, மேடையில் சும்மா கெத்தா உட்காந்துருக்காருல்ல, அதுதான் அவருக்கு பெருமையா இருக்கான். அவர் பக்கத்துல உட்கார அக்கா பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசுனதுல சொதப்போ சொதப்புன்னு சொதப்பி ஒண்ணும் இல்லாம இத்து போயிட்டாங்க. அதுல அக்கா பேசின முக்கியமான பாயிண்ட், ஏசிஎஸ் வந்திருக்காங்க, சரத்குமார் வந்திருக்காங்க, மிகப்பெரிய தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க, நம்ம இபிஎஸ் வந்திருக்கார். ஏக்கா ஏங்கா இபிஎஸ் தான் உங்க ஒட்டு வேணாம் உறவு வேணாம், நான் பாட்டுக்கு நிம்மதியா நீங்க இல்லாத இடத்துல நிம்மதியா இருந்துக்கிறேன்றாரு. அவரை ஏக்கா இழுத்து விடுறீங்க? பாவம் அந்த ஓபிஎஸ், நீங்க எம்புட்டு அடிச்சாலும் எம்புட்டு கரைச்சி ஊத்துனாலும் எம்புட்டு கதற கதற விட்டு சாத்துனாலும் உங்க காலையே சுத்தி வர்றாரு. அவர் பேர் உங்க வாயில வரல பாருங்க, ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லியிருக்கணும், அங்கேயும் போய் இபிஎஸ் சொல்லிட்டீங்க. ஐயா மனசு உடஞ்சு சுக்கு சுக்கா போச்சான். என்னடா இது, நம்ம எவ்வளவுதான் நேர்மையா இருந்தாலும் எவ்வளவுதான் உண்மையா இருந்தாலும் எவ்வளவுதான் விசுவாசமா இருந்தாலும் இந்த கும்பல் நம்மளை கண்டுக்க மாட்டேங்குதுன்னு ஐயா மனசை உடைச்சு ஐயோ அப்படின்ட்டாராம் மேடையிலேயே. அதோட மட்டும் இல்லைங்க, அக்கா சொல்லிட்டாங்க. அக்கா என்ன சொல்லியிருக்காங்க, 400 சீட்டு புடிக்கிறோம், தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை சீட்டு எடுத்து கொடுக்குறோன்றது நம்ம கையில தான் இருக்கு. சத்தியமா இல்லைங்கக்கா, அது உங்க கையில கிடையவே கிடையாதுங்கக்கா. அதெல்லாம் நாங்க யோசிக்கணுங்க. தமிழ்நாட்டுல modi இல்ல, modi பெரியப்பா வந்தாலும் modi தாத்தா வந்தாலும் 4 ஓட்டை நறுக்குன்னு உங்களால வாங்க முடியாது.
ஏன்னா இந்த tamilnadu அரசியல் சூழலை நாங்க கட்டி வச்சிருக்கிறோம், நாங்க உருவாக்கி வச்சிருக்கிறோம். இங்க மதவாதத்தை சொல்லி, பிரிவினைவாதத்தை பேசி, சாதியை சொல்லி இழிவுபடுத்தி எல்லாம் நீ ஓட்டு பொறுக்கலன்னா ஏக்கா 400 ஓட்டு கூட நீ வாங்க மாட்ட தமிழ்நாட்டுக்குள்ள. அதனால அதெல்லாம் விட்டுருங்கக்கா. அப்புறம் ஏதோ சொன்னீங்களே, ரிசல்ட் வரட்டும் பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்னீங்களே, <laughs> ரிசல்ட் வரட்டுங்க, உங்களுக்கு இருக்கு பெரிய ஆப்பு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல இவங்க தான் இப்படி பேசிட்டு போறாங்க அப்படின்னா நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் தாம் பங்குக்கு மதத்தை வைத்து அவ்வளவு பேசியிருக்கிறாங்க. இந்து மதத்தை அழிக்க போகிறோம்ன்றாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்க. இந்து மதத்தை கொரோனாவோட டெங்குவோட ஒப்பிடுறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கதறி இருக்காங்க. ஆமா, இப்ப என்ன, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். உள்ள உட்காந்துக்கிட்டு மணியாட்டிக்கிட்டு நோகாம கஞ்சி குடிச்சிட்டு உட்காந்துருக்கிற உங்களுக்கு உழைக்கிற மக்கள் அவங்களுக்கு நீங்க எதுவும் செய்யலன்றத சொல்றதுக்கு வாய் வரல பாருங்க. ஏன்னா அம்பிடித்தான் உங்களுடைய பார்ப்பன கொழுப்பு, பார்ப்பன கொழுப்பு அம்பிடித்தான் உங்ககிட்ட இருக்கு. அதை வச்சுக்கிட்டு இந்த ஆட்டெல்லாம் ஆடக்கூடாதுமா. இது tamilnadu. நீங்கெல்லாம் சொல்றதை கேட்டு ஓட்டு போற அளவுக்கு மக்கள் முட்டாள்கள் கிடையாது, அறிவாளிகள். இந்த அரசியலை எப்படி முன்னெடுக்க வேண்டும் என்று தெரிந்தவர்கள். அதனால அம்மா சிக்கி சீரழிஞ்சிருக்காங்க, ஓவரா பேசி இருக்கிறாங்க. அப்புறம் என்ன, திமுகவிலிருந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் போயிருச்சு. என்னங்க மத வார்த்தை பேசக்கூடாது, பிரிவினை வார்த்தை பேசக்கூடாது. நீங்க ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய, நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் இப்படி பேசிட்டு உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு கொடுக்க, இனி அடுத்து நீ வாயை மூடிட்டு ஏரியாக்குள்ள வராதன்னு தேர்தல் ஆணையம் சொல்லும் அப்படின்னு நம்புறோம். அப்படி சொல்லலைனாலும் ஏரியாக்குள்ள ஓவரா பேசினா உடனே நம்ம ரியாக்ட் பண்ணிடுவோம். அப்படித்தானே? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இன்னொரு பக்கம் பெருசா ஒண்ணு நடந்து போச்சு. என்னவா, மோடிஜி வந்தார்ல, வந்தாருன்னா அப்படி களை கட்டின கூட்டத்தை காட்டி குளிர்ச்சி ஆக்கிருக்கணும்ல ஜிய, அப்படி குளு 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 குளுன்னு அனுப்பணும்ல. அதுக்கு நம்ம ஆட்டுக்குட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கு. எப்படி பார்த்தாலும் 3 பேர் தேற மாட்டாங்க. ஊட்டியில இருந்து பழங்குடி மக்களை வண்டியை போட்டு ஏத்திட்டு வந்து ஐயா வர்ற வரைக்கும் ரோட்ல நிக்க வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் கோவையில தேர்தல்ல அறுத்து தள்ளிடுவோம், ஒரு பெரிய மாற்றம் இருக்கு அப்படின்னு உருட்டுனீங்களே. கடைசியில பார்த்தா அங்க இருந்து பாவத்தை அப்ராணி சனங்களை கூட்டிட்டு வந்து, உழைக்கிற மக்களை கூட்டிட்டு வந்து ஓரமா நிறுத்தியிருக்காரு. அப்புறம் காலையில தான் கழுவி கழுவி ஊத்துறமே, ஒரு சங்கி கும்பல் அப்படியே ஓடி இருக்கு. இந்த லட்சணத்துல மாணவர்களை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறானுங்க. மாணவர்களை யூனிஃபார்மோட கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க. பல மாணவர்களுடைய தலையில பிஜேபின்னு தொப்பியை வேற மாட்டி விட்டுருக்கானுங்க.
எம்பிட்டு திமிரு இருக்கணும் இந்த கும்பலுக்கு. மாணவர்களை படிக்கிறதுக்கு உதவ மாட்டீங்க. புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து மாணவர்களை கேட்டுக்கு வெளியே நிப்பாட்டுவீங்க. நீட்டை கொண்டு வந்து என் புள்ள டாக்டரே ஆகக்கூடாதுன்னு எல்லா சோழியும் முடிச்சு விட்டீங்க. தமிழ்நாட்டில் 25க்கும் மேற்பட்ட குழந்தைங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நீங்க தான் காரணம். இதெல்லாம் கூச்ச நாச்சம் இல்லாம செஞ்சுட்டு உங்களுக்கு கூட்டம் காட்டுறதுக்கு மாணவர்களையே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கீங்க. அதுவும் பச்சை பிள்ளைங்களை 5ஆப்பு 6ஆப்பு 7ஆப்பு படிக்கிற குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து உங்க தொப்பியை மாட்டி விட்டு அங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய சல்லித்தனம், இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இத ஒரு ஆட்சியா செய்கிற அதிகாரத்தில் இருக்கிற modi வரும்போது செய்யலாமா? அப்போ உங்களுக்கு தனாவட்டு என்ன பண்ணிடுவாங்க பாத்துரலான்னு. எந்த ஸ்கூல்றான்னு யூனிஃபார்ம் வச்சு கண்டுபிடிச்சா சாய்பாபா வித்தியாலயம் என்கிற அரசு உதவி பெறும் பள்ளி. சாதாரண மெட்ரிகுலேஷன் ஸ்கூலா இருந்தாலே கேள்வி கேட்கணுமே. இந்த பள்ளிக்கூடம் அரசுகிட்ட உதவி வாங்கிக்கிறது, அரசுகிட்ட எல்லா சலுகைகளும் வாங்கிக்கிறது. அரசு தான் அங்க இருக்கிற வாத்தியார்களுக்கு சம்பளம் கொடுக்கறாங்க. அப்ப அரசு சம்பளத்துல நீ வேலை பார்த்துக்குவ, அரசு சம்பளத்தை வாங்கி உள்ள வச்சுக்கிட்டு நீ எல்லா வேலையும் பார்ப்ப. ஆனா ஆளுகளுக்கு எங்க அனுப்புவ? எந்த ஆளு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோமோ, எந்த கட்சி இந்தியா விட்டு விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ, நம் குழந்தைகளுடைய கல்விக்கும் சமூக சூழலுக்கும் எதிராக இருக்கிற கும்பலை விரட்டி அடிக்க நினைக்கிறோமோ, அந்த கும்பலுக்கு ஜால்ரா போட வைக்க என் வீட்டு பிள்ளைகளை அனுப்புறீங்க. சாதாரண உழைக்கிற வீட்டு பிள்ளைகளை அனுப்புறீங்க. உன் வீட்டு பிள்ளையெல்லாம் கூட்டு வந்து நிப்பாட்ட, நீங்க எதுக்கு எங்க வீட்டு பிள்ளைகளை கூட்டு போய் நிப்பாட்டணும்? சமூக வலைத்தளத்துல மிகப்பெரிய அளவுல பரவி இருக்கு. பரவன பிறகு இது அப்படியே எடுத்துட்டு போய் திமுக கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. இது தேர்தல் ஆணையம் கடுப்பாயிருக்கு. குழந்தைகளையோ மாணவர்களையோ மாற்றுத்திறனாளிகளையோ கட்டாயப்படுத்தி இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுத்தக்கூடாது என்று ஏற்கனவே தேர்தல் ஆணையம் எச்சரிச்சிருக்கு. நீதிமன்றமும் இதே போல எச்சரிச்சிருக்கு. இதெல்லாம் தாண்டி modi வந்தா எல்லா ரூல்ஸையும் நாங்க பிரேக் பண்ணிடுவோம், யாரை வேணாலும் கொண்டு வந்து நிப்பாட்டுவோம்னு சாய்பாபா வித்தியாலயம் பள்ளிக்கூடத்துல இருக்கிற பிள்ளைகளை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு இந்த கும்பல். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, கோவையினுடைய தேர்தல் அதிகாரியா இருக்கக்கூடிய அந்த மாவட்ட கலெக்டரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். முதல்ல அங்க இருக்கிற HM ஆசிரியர்கள் அவங்கள கூட்டிட்டு போனவங்க எல்லாரும் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கான வேலையில் இறங்கி இருக்கிறார்கள். எல்லாருக்கும் மெமோ கொடுக்கப்பட்டிருக்கு. நான் என்ன சொல்றேன், ஒரு அரசியல் கட்சி கேட்ட உடனே கூச்ச நாச்சம் இல்லாம tamilnadu மாநில அரசின் உதவியை வாங்கிக்கிட்டு நீங்க பாட்டுக்கு போய் நின்று புள்ளைய தலையில கேப்ப மாட்டி விட்டு பிஜேபி நிக்க வைப்பீங்க, நாங்க வேடிக்கை பார்ப்போம். அடிச்சு ஆடிரணும். ஒரு இடத்துல இந்த காவி கும்பலை அசர விடக்கூடாது, அடிச்சு ஓட விடணும் நம்ம. அதை தான் இன்னைக்கு நாம செய்யணும் தோழர்களே. ஒரு பக்கம் நம்ம அக்கா மாட்டிக்கிட்டு முழிக்க, இன்னொரு பக்கம் நம்ம அம்மா அசிங்கப்பட்டு நிக்க, இன்னொரு பக்கம் modi க்கு ஆளே போகாம இருந்துட்டு அந்த சின்னதுகளை கூட்டிட்டு போய் அண்ணாமலை கேவலப்பட்டு நிக்கிறாப்ல. இப்ப தமிழ்நாடே காரி துப்பிட்டு இருக்கு. ஆள் இல்லைன்னா காசை கொடுத்து ஆளை கூட்டு வந்து நிப்பாட்டியா, அதுக்கு வக்கு இல்ல, குழந்தைங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுறேன்னு தமிழ்நாடே கேள்வி எழுப்பிட்டு இருக்குங்க.
நடக்கும்ல. இது tamilnadu, ஞாபகத்துல வச்சுக்கோங்க.